அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிக மாமனை மேருளும் கணபதியை கை தொழுத கால், கணபதியை கை தொழுத கால். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்று நாம் காண உள்ளது விநாயகர் சிறப்புகள் பற்றி. இது மாதந்தோறும் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி, அதாவது மா வரது ஆவணி மாதம் சுக்லபட்சத்திலே வருகின்ற சதுர்த்தி, ஆவணி சது மாதத்தில் வருகிற சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்தி என்று கூறுவார்கள். இதுபோல் மாதா மாதம் வரும். இன்று நாம் காண உள்ளது விநாயகர் சதுர்த்திக்கு சூர தேங்காய் உடைத்தால் என்னென்ன பலன் என்று நாம் காண உள்ளோம். அதை விட ஒரு சிறிய குறிப்பு என்று சொல்லலாம், தகவல் என்று சொல்லலாம். விநாயகர் பெருமான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா? ஆனால் அவருக்கு ஆகாதது என்னவென்று கேட்டால் துளசி ஆகாது. எல்லோரும் வந்து விநாயகருக்கு துளசி சாற்றுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அவருக்கு அருகம்புல், எருக்க மாலை, வெட்டிவேர் மாலை, இன்னும் பல பல அவர் எத்தனையோ வகை உண்டு, ஆயிரம் ஆயிரம் உண்டு. அதே போல் ஆயிரம் நாமங்களை கொண்டவர் அவர். அதனாலே கணபதி இல்லாமல் ஒரு ஊருண்டோ, வீட்டில் கணேசன் இல்லாமல் ஒரு பேருண்டோ என்று கூறுவார்கள். அதே போல் கணபதிக்கு சூரிய தேங்காய் உடைக்கிறது தத்துவம் என்னவோ எவ்வளோ இருக்குது. இருந்தாலும் நமது மகா பெரியவர், காஞ்சி பெரியவர், அவர் வாழும் தெய்வம். அவர் வந்து எத்தனை பேர் நான் பார்த்துருக்கேன், எங்கள் தெருவிழாவுக்கு செல்லும்போது விநாயகர் பெருமானுக்கு சூரிய தேங்காய் உடைத்து செல்வார். அதனோட தத்துவம் என்ன என்பதை எவ்வளோ இருக்கிறது, ஆயிரக்கணக்கான தத்துவங்கள். ஏன்னா மகா பெரியவர் வந்து அவர் நினைத்தாலே ஒரு பெரிய பெரிய விஷயங்கள். அவர் வந்து தெய்வம். அவரே வந்து விநாயகருக்கு சிதறக்காய் உடைத்து தான் சொல்வார். ஒரு தெரு, எந்த தெருவாக இருந்தாலும், எங்கள் தெரு தான், எந்த தெரு போனால் விநாயகர் பெருமான் தேங்காய். அப்படி என்ன அதில் மகத்துவம்? ஒரு தேங்காய் உடைத்தால் மன நிம்மதி கிடைக்கும். ஏன்னா ஓங்கி அடிக்கிற இல்லையா தேங்காயை, அது இந்த விநாயகர் சதுர்த்தியில், விநாயகர் சதுர்த்தியில் மட்டும் இல்லை, சங்கட சதுர்த்தியிலும் மாதாந்திர உள்ள சதுர்த்தி, அமாவாசை கழிச்ச நாலா நாள், அது மாதிரி சதுர்த்தி உடைத்தால் மன நிம்மதி கிடைக்கும். இரண்டு சூரிய தேங்காய் உடைத்தால் இந்த விநாயகர் சதுர்த்தியில் டபுள், அதான் சொன்னேன், இது வந்து டபுள் ப்ரமோஷன், அது வந்து ஒன்று. அதான் இரண்டு சூரிய தேங்காய் உடைத்தால் கவலை தீரும், தனம் பெருகும், வீட்டில் நிம்மதி கிடைக்கும் என்று கூறுவாள். இரண்டு சூரிய தேங்காய், அதாவது சீர தேங்காய் போட்டு உடைக்கிறோமோ அது எப்படி சிதறுது, விக்னங்களை தீர்ப்பார் விக்னேஸ்வரன் சொல்லுவாங்க, வினை எல்லாத்தையும் தீர்த்துருவாராம். அதுபோல் இரண்டு தேங்காய் இந்த விநாயகர் சதுர்த்தியில, அது மட்டுமல்ல மாதாந்திர சதுர்த்தியிலும் சங்கட சதுர்த்தியிலும் இது செய்து வந்தால் எத்தனை யோகம் எத்தனை சிறப்பு என்பதை சொல்ல பாருங்கள். கண்டிப்பாக அனைத்து பிரச்சனையும் தீரும். ரெண்டு சூரிய தேங்காய் உடைத்தால் தன பிரச்சனை தீரும்.
மூன்று சூரிய தேங்காய் உடைத்தால் மன பயம், மன கவலை. எப்படி மனசுல பயம் இருக்குது, மனசுல கவலையா இருக்கு, எப்ப பார்த்தாலும் கவலையாப்பா கவலையாவே இருக்குன்னு கேட்குறாங்களா, அது மாதிரி கவலைகள் தீரும், மன பயங்கள் தீரும், குழப்பங்கள் தீரும், தெளிவாக இருப்பார்கள் என்று கூறுவது மூன்று சூரிய தேங்காய். விநாயகருக்கு ஒரே சேர மூன்று சூரிய தேங்காய் விநாயகர் சதுர்த்தியில் உடைத்தால். அடுத்து நான்கு சூரிய தேங்காய் உடைத்தால் வீடு அமையும். வீடு ரொம்ப நாள் வீடு இல்லை, அந்த மாதிரி நீங்கள் சூரிய தேங்காய் உடைக்க சொல்ல சொல்லி விநாயகருக்கு எங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கணும், வாகனம் கிடைக்கணும், வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கணும், எங்களுக்கு வந்து சுகஸ்தானம், அது சுகமாக இருக்கணும் இல்லை, அது மாதிரி இருக்கிறது. இந்த நாலாவது தேங்காய் உடைச்சா சுகங்கள் கிடைக்கும், வீடு கிடைக்கும், வாகனம் கிடைக்கும், அனைத்தும் கிடைக்கும். சரி, அஞ்சு தேங்காய் உடைச்சா என்ன? ஐந்து தேங்காய் உடைத்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத ரொம்ப நாள் இருக்காங்களா, அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த புத்திர தோஷம் இருக்கு பாருங்க, நிறைய பேர் புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க, அது நீங்கும். அதாவது குழந்தை இல்லைனாலும் புத்திர தோஷம், குழந்தை பிறந்து அதனாலே தோஷம் இருக்கு நிறைய பேருக்கு. அந்த மாதிரி எதனால கேட்டீங்கன்னாக்கா சிலவற்றை பார்க்கும்போது அந்த புத்திர தோஷங்கள்லாம் நீங்கி நன்மை செய்திகள் கிடைக்கும், நற்பலன் உண்டாகும், பூர்வ புண்ணிய சாபங்கள் தீருமா. எப்படி பூர்வ புண்ணிய சாபங்கள் தீரும், புத்திர பாக்கியம் ஏற்படும், புத்திர தோஷம் நீங்கின்னு அஞ்சு தேங்காய். ஆறு தேங்காய் உடைத்தால் என்ன பலன்? ஆறு தேங்காய் உடைத்தாக்கா வழக்குகள் வெற்றி தரும். வீண் வம்பு வழக்கு, எதிரி தொல்லை, கடன் தீரும், கொடுக்கல் வாங்கல் நிம்மதி கிடைக்கும், வழக்குகளிலிருந்து வெற்றி பெற்று தருவார் இந்த விநாயகர் பெருமான். நல்லா கேட்டு, இது விநாயகர் சதுர்த்திக்கு சிறப்பு. மாதாந்திர சதுர்த்தியிலும் செய்யலாம், சங்கடகர சதுர்த்தியிலும் இது செய்து வரலாம். ஆறு தேங்காய் உடைத்தால் வழக்கில் வெற்றி, கடன் தீரும், எதிரி தொல்லை மறையும், மறைமுக எதிர்ப்புகள் அழிந்தே விடுமா. அடுத்து ஏழு தேங்காய் உடைத்தால் திருமணம் கைகூடும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகள் மறையும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். எப்படி பாருங்க இது தத்துவம். ஏழு தேங்காய் உடைச்சிங்கன்னா திருமணம் விரைவில் கூடி வரும். சொல்லும் போது ஒரு ஒரு தேங்காய் பாரு, சதுர்த்தி விநாயகர் சதுர்த்திக்கு ஆரம்பிங்க, அடுத்து சங்கட சதுர்த்தி, அவர் மாதாந்திர சதுர்த்தி தொடர்ந்து செய்யுங்க. இது பன்னிரெண்டு முறை செய்யணுமா. அப்படி பண்ணால் திருமணம் கைகூடும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள், பிரிந்த குடும்பம் ஒற்றுமையாக நிகழும். இது ஒன்று. சரி, எட்டு தேங்காய் உடைச்சா என்னங்கன்னா இந்த கண்டம் இருக்கு சார் சொல்லுவாங்க, ஜோசியர் சொல்லி பயங்களுக்கு கண்டம் இருக்கு, கவனமா இருங்க. எட்டாம் அதிபதி தசை நடக்குது, பன்னெண்டாம் அதிபதி தசை நடக்குது, ஆறாம் அதிபதி தசை நடக்குதுங்களா, அதை மாதிரி இருக்கிற கண்டங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். கண்டங்கள் விபத்து இல்லாமல் இருக்கலாம். விரைவில் இருக்கிற நோய் நொடியெல்லாம் தீருமா, உடம்புல என்ன நோய் இருந்தாலும் தீந்துரும் அப்படின்றாங்க. எத்தனை தேங்காய் உடைச்சா? எட்டு தேங்காய் உடைச்சா இன்னைக்கு சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்திக்கு. இப்போ எட்டாம் இடத்துல இருந்தா என்னென்ன அர்த்தம்? பாதிப்புகள்லாம் நீங்கி நல்ல குடும்பம் ஆரோக்கியம் தரும், நோய் தீரும், விபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், ஆயுள் தீர்க்கமா இருக்குமா. சரி, ஒன்பது தேங்காய், ஒன்பது சூரிய தேங்காய் வச்சா என்னன்னா சகல ஐஸ்வர்யம் கிடைக்குமா. ஒன்பது சூரிய தேங்காய் வச்சா பூர்வ புண்ணிய சொத்து கிடைக்குமா. இப்போ இப்போ தாத்தா சொத்து வரலங்க, வழக்கு போட்டு கேஸில் இருக்குது, அவங்க எங்க த தரமாட்டேன்றாங்க, இப்படி சில இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கி அந்த சொத்துலாம் கிடைக்குமா? எத்தனை தேங்காய்? ஒன்பது தேங்காய். யாருக்கு? பிள்ளையாருக்கு. என்னைக்கு? பிள்ளையார் சதுர்த்திக்கு மட்டும். பிள்ளையார் சதுர்த்தியில் ஆரம்பிச்சுன்னா அடுத்த சதுர்த்தி வரைக்கும் பன்னெண்டு சதுர்த்தி வரை செய்தால் இத்தனை பிரச்சனை தீங்கி நல்ல ஒரு நற்பலன்கள் கிடைக்குமா? இத்தனை பிரச்சனை நீங்கி நற்பலன் கிடைக்குமா? இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குமா? ஊழ்வினை அகலமா? எப்படி ஊழ்வினை அகலமா? அதோடு மட்டுமல்ல, இந்த விநாயகர் சதுர்த்தியில நீங்க எல்லாரும் விநாயகர் பெருமானை வேண்டி இது போல ஒன்று முதல் ஒன்பது தேங்காய், அதான் ஒன்பது தேங்காய் ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை இல்லை, அந்தந்த பிரச்சனைக்கு. என்ன இப்போ வீடு வாங்கினா நாலு தேங்காய், மனக்குழப்பம் மனப்பயம் தைரியம் குறைவாக இருக்குன்னா அது இந்த மாதிரி மூணு தேங்காய், அது மாதிரி ஒன்று சொல்லியிருக்கல, அதை பாருங்கள், எல்லாரும் செய்யுங்க. யூடியூப் நிலை விநாயகர் பெருமானை வரவேற்று விநாயகர் பெருமானை வேண்டி நம்ம தொல்லைகள்லாம் நீங்க வேண்டியன்னா செல்வத்துக்கு அதிபதி விநாயகர். அதில் ஒரு சின்ன ஒரு குட்டி கதை சொன்ன பாருங்க. முருகப்பெருமான் தெய்வ யானை மணந்து வரும்போது அந்த வளர்த்த தெய்வ யானை வந்துட்டான். செல்வத்துக்கு அதிபதி ஐராவதன் யானை. அந்த யானையை இங்கே வந்து கட்டிட்டாங்களாம். இந்த யானையை கட்டிட்ட உடனே தேவ இந்திரலோகத்திற்கு செல்வம் பூரா கைலாசத்துக்கு வந்துட்டான். இதை பார்த்த தேவேந்திர மனக்கலக்கத்தில் நாரத மகரிஷிட்டு சொல்றாராம். அப்போ என்ன பண்றாரா இந்த நாரத மகரிஷி முருகப்பெருமான்ட்ட வந்து இந்த யானையை இந்திரலோகம் பார்க்கும்படி கட்டுங்கன்னு சொன்னாங்களாம். அந்த காட்சி வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணியில் பார்த்தீங்கன்னா யானை வந்து கிழக்கு நோக்கி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் விநாயகர் வந்து உட்காந்துப்பார். இந்த இந்திரலோகத்தை பார்த்து இந்த ஐராவதி யானை செல்வம் பூரா அங்கே போயிட்டு விநாயகர் வந்து மறைச்சு உட்காந்துட்டார். எங்க இருக்கிற செல்வம் அங்கே போயிடுதுன்னு அந்த கோலம் திருத்தணியில் பார்க்கலாம். ஆக இந்த விநாயகர் பெருமான் செல்வத்துக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி, வித்யாகாரகன், குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல பிடித்த கடவுள் விநாயகர் பெருமான் வந்து குழந்தை மாதிரி நம்ம வீட்டில் கொஞ்சம் அப்படி அவர் பார்த்து பாரு, சின்ன சின்ன பொருள் எப்படி அருகம்புல் வைக்கலாம், கிடைக்கிற எருக்கும் பூ மாலை வைக்கலாம், மா இலை வைக்கலாம், என்னென்ன கிட்ட அதெல்லாம் வைக்கலாம். ஆனால் அவருக்காகாது துளசி மட்டும். எல்லாரும் இந்த விநாயகர் பெருமானை வேண்டிக் கொண்டு சகல ஐஸ்வர்யங்களும் நோய் நொடி நீங்கி கடன் சுமை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெற்று புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். எல்லோரும் மகா கணபதியை வேண்டிக் கொள்வோம். ஓம் கணபதியே நமக.